வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி 1997ஆம் ஆண்டு முதன் முதலில் வாங்கிய அம்பாசிடர் கார் பழுதடைந்து இருந்த நிலையில் தற்போது அதனை சரி செய்து மீண்டும் அதனை உள்ளூரில் மட்டும் பயன்படுத்த உள்ளார். முதல்வர் ரங்கசாமி யமஹா RX 100 bike பிரியர். ஒவ்வொரு தேர்தல் ஓட்டு பதிவின் போதும் தனது ராசியான யமஹா பைக்கில் ஓட்டுச்சாவடிகளுக்கு செல்வதை வாடிக்கையாக வைத்துள்ளார். சமீபத்தில் தன்னுடைய யமஹா பைக்கை சென்னைக்கு அனுப்பி பழுது பார்த்து கொண்டு வந்தார். அதனைத் தொடர்ந்து கடந்த 1997ஆம் ஆண்டு ரங்கசாமி எம்எல்ஏவாக இருந்தபோது அம்பாசிடர் கார் ஒன்றை முதன் முதலில் வாங்கி பயன்படுத்தினார். அம்பாசிடர் கார் சற்று பழுதானதால் வீட்டில் ஓரமாக நிறுத்தி வைக்கப்பட்டு இருந்தது. இதனை பழுது நீக்கி பயன்படுத்த முதல்வர் முடிவெடுத்து காரை தூத்துக்குடிக்கு அனுப்பினார். பழுதுகள் சரி செய்யப்பட்டு புதுப்பொலிவுடன் அம்பாசிடர் கார் புதுச்சேரிக்கு கொண்டு வரப்பட்டது. திலாஸ்பேட்டையில் உள்ள தனது வீட்டிற்கு கொண்டுவரப்பட்ட அம்பாசிடர் காரை முதல்வர் ரங்கசாமி ஆர்வமுடன் தொட்டு பார்த்தவுடன் காரின் முன் இருக்கையில் அமர்ந்து மகிழ்ந்தார். இனி உள்ளூரில் செல்லும் போது அம்பாசிடர் காரை பயன்படுத்த தனது உதவியாளர்களிடம் தெரிவித்தார். புதுச்சேரி ஓட்டலில் உணவு ஆர்டருக்கு தவறுதலாக கூடுதல் பணம் அனுப்பிவிட்டதாக கூறி நூதன முறையில் பண மோசடி செய்யும் சம்பவம் அரங்கேறி வருகிறது. முதலியார்பேட்டையை சேர்ந்த ஹரிபிரசாத் மரப்பாலம் சந்திப்பு அருகே ரெஸ்டாரண்ட் நடத்தி வருகிறார். இவரை தொடர்பு கொண்ட வாடிக்கையாளர் ஒருவர் ரூபாய் 650க்கு உணவு ஆர்டர் கொடுத்ததாகவும், ஆனால் தவறுதலாக ரூபாய் 6050 அனுப்பிவிட்டதாக கூறினார். பணம் அனுப்பியது போல் SMS அனுப்பி தன்னுடைய மீத பணத்தை திருப்பி செலுத்துமாறு கூறினார். அதை நம்பி ஹரிபிரசாத் ரூபாய் 5400 பணத்தை மர்ம நபரின் வங்கி கணக்கிற்கு அனுப்பி வைத்தார். விசாரணையில் மர்ம நபர் ஏமாற்றியது தெரியவந்தது. இதேபோல் ஹோட்டல் உரிமையாளர் குணசேகர் ரூபாய் 11,000 ஏமாந்தார். உருளையன்பேட்டையை சேர்ந்த வினோத் ஆன்லைன் மூலம் பெண் தேடி ரூபாய் 40,000மும், காரைக்காலை சேர்ந்த ஜாபர் சாதிக் ஆன்லைன் மூலம் கடன் பெற ரூபாய் 28,000 அனுப்பி ஏமாந்தனர். சாரம் சக்தி நகரை சேர்ந்த முத்துக்குமார் என்பவர் மெசேஜில் வந்த லிங்கை கிளிக் செய்ததில் அவரது வங்கி கணக்கில் இருந்து ரூபாய் 25,000 திருடப்பட்டது. மேற்கூறிய 6 பேரிடம் சைபர் கிரைம் மோசடி கும்பல் ரூபாய் 1.9 லட்சம் பணத்தை திருடியுள்ளது. இதுகுறித்து பாதிக்கப்பட்டவர்கள் அளித்த புகாரின் பேரில் சைபர் கிரைம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுவை மாநிலத்தில் இந்த ஆண்டு முதல் BSc செவிலியர் படிப்புக்கு நுழைவுத் தேர்வு நடத்தப்பட உள்ளதாக சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. புதுச்சேரி சுகாதாரத்துறை இயக்குநர் டாக்டர் ஸ்ரீராமுலு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுவை மாநிலத்தில் கடந்த 2023-24ஆம் ஆண்டு வரையில் BSc செவிலியர் படிப்புக்கான சேர்க்கை மாணவர்களின் உயர்நிலை கல்வி மதிப்பெண் அடிப்படையில் சென்டாக் மூலம் அரசு இட ஒதுக்கீட்டின்படி நிரப்பப்பட்டது. இதற்கிடையே மத்திய செவிலியர் கவுன்சில் கடந்த 2023 ஆகஸ்டில் மாநில அரசுக்கு அனுப்பிய கடிதத்தில் BSc செவிலியர் படிப்புக்கான மாணவர் சேர்க்கைக்கு பொது நுழைவுத் தேர்வு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது.
தற்போது 2024-25 கல்வியாண்டுக்கு மத்திய செவிலியர் கவுன்சிலின் செயலர் கடந்த ஜனவரி மாதம் அனுப்பிய கடிதத்தில் பொதுத் தேர்வு நடத்த உத்தரவிடப்பட்டுள்ளது. ஆகவே BSc செவிலியர் படிப்புக்கான நுழைவுத் தேர்வு செவிலியர் வாரியத்தால் நடத்தப்படும் நிலையில் சென்டாக் அரசு ஒதுக்கீட்டில் இடங்களை ஒதுக்கும் வகையில் கடந்த ஏப்ரல் 15ஆம் தேதி அரசாணை வெளியிடப்பட்டது. அதன்படி தேர்வு தேதி, பொது நுழைவுத் தேர்வு நடத்துவதற்கான விண்ணப்ப பதிவு தொடங்கும் தேதி ஆகியவை சென்டாக் இணையதளத்தில் உரிய நேரத்தில் தெரிவிக்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரி காந்தி வீதியில் உள்ள ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் 38ஆம் ஆண்டு வைகாசி மாத பிரம்மோற்சவ உற்சவ விழாவையொட்டி நடைபெற்ற திருத்தேர் வீதி உலாவை துணைநிலை ஆளுநர் CP Radhakrishnan வடம் பிடித்து இழுத்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி காந்தி வீதியில் உள்ள ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் 38ஆம் ஆண்டு வைகாசி மாத பிரம்மோற்சவ உற்சவ விழா நடைபெற்று வருகிறது. இதன் முக்கிய நிகழ்ச்சியான திருத்தேர் வீதி உலா இன்று நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக துணைநிலை ஆளுநர் CP Radhakrishnan கலந்து கொண்டு வடம் பிடித்து தேரோட்டத்தை தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ வரதராஜ பெருமாள் மற்றும் தாயார் சன்னதிகளில் துணைநிலை ஆளுநர் CP Radhakrishnan வழிபாடு செய்தார். மேலும் இந்த திருத்தேர் திருவிழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். முன்னதாக கோவிலை அடைந்த துணைநிலை ஆளுநருக்கு கோவில் நிர்வாகிகள் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், மாநிலங்களவை உறுப்பினர் செல்வ கணபதி, சட்டமன்ற உறுப்பினர் VP Ramalingam, Hindu அறநிலையத்துறை மற்றும் துணைநிலை ஆளுநரின் செயலர் நெடுஞ்செழியன் மற்றும் கோவில் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் நேற்று நடக்க இருந்த கடற்கரை மேலாண்மை திட்ட கருத்து கேட்பு கூட்டம் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டது. புதுச்சேரி அரசு தயாரித்துள்ள திருத்தப்பட்ட கடற்கரை மண்டல மேலாண்மை திட்டம் குறித்த கருத்து கேட்பு கூட்டம் மாசு கட்டுப்பாட்டு குழுமம் சார்பில் 22ஆம் தேதி காலை 10 மணி முதல் கம்பன் கலையரங்கில் நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டது. கடற்கரை மேலாண்மை திட்டத்தை ரத்து செய்யக்கோரி புதுச்சேரியில் உள்ள மீனவர்கள் போராட்டங்களை நடத்தினர். இந்த நிலையில் கடற்கரை மேலாண்மை திட்டத்தை ரத்து செய்ய மீனவ பஞ்சாயத்தார்கள் சார்பில் சென்னை பசுமை தீர்ப்பாயத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இதன் மீதான விசாரணை நேற்று நடந்தது. அப்போது 22ஆம் தேதி நடக்க இருந்த கடற்கரை மேலாண்மை திட்ட கருத்து கேட்பு கூட்டத்தை ஒத்தி வைப்பதாக புதுச்சேரி மாசு கட்டுப்பாட்டு குழுமம் தெரிவித்தது. இந்த நிலையில் நேற்று நடக்க இருந்த கருத்து கேட்பு கூட்டம் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டது. இந்த வழக்கு விசாரணை ஆகஸ்ட் 12ஆம் தேதி ஒத்திவைக்கப்பட்டது. புதுச்சேரியில் காவல்துறை சார்பில் சே நோ ட்ரக்ஸ் என்ற கருத்தை மையமாக வைத்து குற்ற பின்னணி உள்ளவர்கள் மற்றும் மாணவர்களுக்கான போதைப்பொருள் எதிர்ப்பு விழிப்புணர்வு கேரம் போட்டி நடைபெற்றது. புதுச்சேரி காவல்துறையானது இளைஞர்கள் மத்தியில் போதைப் பொருளுக்கு எதிர்ப்பான விழிப்புணர்வு பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகிறது.
இளைஞர்களையும் மாணவர்களையும் நல்வழிப்படுத்த ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் பள்ளி மற்றும் கல்லூரி உள்ளிட்ட பல்வேறு பொது இடங்களில் விழிப்புணர்வு பேரணி, கவிதை, கட்டுரை போட்டி, தொழில் பயிற்சிகள் மற்றும் கலை நிகழ்ச்சி, நாட்டுப்புற கலைகள் என பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி கராத்தே சங்கம் மற்றும் கேரம் அசோசியேஷன் ஆகியவற்றுடன் இணைந்து சே நோ ட்ரக்ஸ் என்ற கருத்தை மையமாக வைத்து இன்று உருளையன்பேட்டை காவல் நிலையம் சார்பில் குற்ற பின்னணி உள்ளவர்கள் மற்றும் மாணவர்களுக்கான போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு கேரம் போட்டி நடைபெற்றது. புதுச்சேரி அமலோற்பவம் பள்ளியில் நடைபெற்ற கேரம் போட்டியில் புதுவை மாநிலத்திலிருந்து 10 குழுக்களை சேர்ந்த சுமார் 60க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். முன்னதாக இந்த போட்டியை புதுச்சேரி முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நாரா சைதன்யா மற்றும் காவல் கண்காணிப்பாளர்கள் வம்சித ரெட்டி, பக்தவச்சலம், லட்சுமி சௌஜான்யா ஆகியோர் போட்டியை தொடங்கி வைத்தனர். இதில் திரளான காவலர்கள், பொதுமக்கள், மாணவ மாணவிகள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். உலக பல்லுயிர் தினத்தை கொண்டாடும் வகையில் புதுச்சேரி வனத்துறை சார்பில் நரிக்குறவர் மாணவர்கள் விலங்குகளைப் போன்று உருவமணிந்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். உலகம் முழுவதும் ஒவ்வொரு ஆண்டும் மே 22ஆம் தேதி உலக பல்லுயிர் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி வனத்துறையுடன் Urban Tribes Programme of Animals Rescuers என்ற அமைப்பின் சார்பில் நரிக்குறவர் சமூகத்தினருக்கும் பொதுமக்களுக்கும் பல்லுயிர் பற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் நரிக்குறவர் சமூகத்தை சேர்ந்த 30 மாணவர்கள் உள்ளடக்கிய சைக்கிள் பேரணி விமான நிலைய சாலையில் இருந்து லாஸ்பேட்டை காவல் நிலையம் வரை நடைபெற்றது. இப்பேரணியில் நரிக்குறவர் சமூகத்தை சேர்ந்த மாணவர்கள் விலங்குகளைப் போன்று உருவ பொம்மை அணிந்தும் பொதுமக்களுக்கு பல்லுயிர்களின் முக்கியத்துவத்தை எடுத்துரைக்கும் விதமாக துண்டு பிரசுரங்களை வழங்கியும் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இதில் வனத்துறை அதிகாரிகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் பங்கேற்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். புதுச்சேரியில் மின்விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட 5 தலை நாகத்தின் மடியில் படுத்து ஊஞ்சலாடி பக்தர்களுக்கு அருள் பாலித்த முத்துமாரியம்மன். அம்மன் மீது மலர்களை தூவி பக்தி பரவசத்தில் திளைத்த பக்தர்கள். புதுச்சேரி திருக்கனூர் அடுத்த வம்புப்பட்டு கிராமத்தில் முத்துமாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் செடல் உற்சவம் கடந்த 18ஆம் தேதி ஐயனாரப்பன் கோவிலில் ஊரணி பொங்கலுடன் துவங்கியது. இதையொட்டி முத்துமாரியம்மன் கரகம் வீதியுலா, சாகை வளர்த்தல் நிகழ்ச்சியை தொடர்ந்து சிவன் பார்வதி சுவாமிக்கு திருக்கல்யாண உற்சவம் நடந்தது. தொடர்ந்து அம்மனுக்கு பால், தயிர், இளநீர், விபூதி, சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட 9 வகையான வாசனை திரவியங்கள் மற்றும் மலர்கள் மற்றும் ரூபாய் நோட்டுகளால் அலங்கரிக்கப்பட்டு பல்வேறு அபிஷேகங்கள், ஆராதனைகள் செய்யப்பட்டு வீதி உலாவும் நடைபெற்றது.
விழாவின் முக்கிய நிகழ்வான ஊஞ்சல் உற்சவம் நேற்று விமரிசையாக நடைபெற்றது. இதில் அம்மனுக்கு ரோஜா, செவ்வரளி, மஞ்சள் அரளி, சாமந்தி உள்ளிட்ட 9 வகை பூக்களால் அலங்காரம் செய்யப்பட்டு மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட 5 தலை நாகத்தின் மடியில் அமர வைக்கப்பட்டு அம்மன் ஊஞ்சலாடி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இது கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. ஊஞ்சல் உற்சவத்தில் கலந்து கொண்ட பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் அம்மன் மீது மலர்களை தூவி பக்தி பரவசத்தில் திளைத்தனர். இதில் வம்புப்பட்டு மற்றும் அதனை சுற்றியுள்ள பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகம் மற்றும் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர். மங்கலம் தொகுதி ஆச்சாரியாபுரம் மூகாம்பிகை நகரில் உள்ள செம்மண் சாலையில் மழைநீர் தேங்கி சேரும் சகதியுமாக உள்ளதால் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டுமென அப்பகுதி மக்கள் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். புதுச்சேரி மாநிலம் மங்கலம் தொகுதிக்குட்பட்ட உருவையாறு ஆச்சாரியாபுரம் மூகாம்பிகை நகர் பகுதியில் 2022ஆம் ஆண்டில் மூகாம்பிகை நகர் 3வது குறுக்கு தெருவில் பூமி பூஜை செய்து சாலைகள் மேம்படுத்த பணிகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அதே பகுதியில் உள்ள மூகாம்பிகை நகர் 4ஆம் குறுக்கு வீதியில் செம்மண் சாலை அமைக்கப்பட்டு மக்களின் பயன்பாட்டில் உள்ளது. ஆனால் தற்போது அப்பகுதியில் அதிக அளவில் வீடுகள் கட்டப்பட்டு மக்கள் தொகை அதிகரித்துள்ளது. மேலும் அப்பகுதியில் உள்ள செம்மண் சாலையானது தற்போது பெய்த மிதமான மழையில் மிகவும் சேதமடைந்து அப்பகுதியில் செல்லும் வாகன ஓட்டிகள், நடந்து செல்லும் மக்கள் ஏராளமானோர் செம்மண் சாலையில் மண் சறுக்கி கீழே விழுந்து விடுவதாகவும் இதனால் உயிர் சேதம் ஏற்படும் என்ற அச்சத்தில் உள்ளதாகவும், மேலும் அப்பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள் தினந்தோறும் செல்வதற்கு மிகவும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். எனவே இதனை உடனடியாக கருத்தில் கொண்டு அரசு அதிகாரிகள் பார்வையிட்டு உடனடியாக அப்பகுதியில் சாலை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை அரசு அதிகாரிகள் மேற்கொள்ள வேண்டும் என அப்பகுதி மக்கள் புதுவை அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரியில் வேலை தேடும் SC மற்றும் ST பிரிவினருக்கு போட்டித் தேர்விற்கு ஓராண்டு சிறப்பு பயிற்சி அளிக்க நிறுவனங்களுக்கு அரசு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்திய அரசு தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகத்தால் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடி இனத்தவர்களுக்கான தேசிய வாழ்வாதார சேவை மையம் புதுச்சேரியில் நிறுவப்பட்டுள்ளது. இந்த மையமானது SC மற்றும் ST பிரிவை சேர்ந்த வேலை தேடும் இளைஞர்களுக்கு ஓராண்டு கால சிறப்பு பயிற்சி அளிக்க புதுச்சேரியில் அமைந்துள்ள போட்டித் தேர்வுக்கு பயிற்சி அளிக்கும் நிறுவனங்களில் இருந்து சீல் வைக்கப்பட்ட கவரில் விருப்ப மனு கோரப்படுகிறது. இந்த பயிற்சியின் நோக்கம் குரூப் சி பதவிகள், SSC, TNPSC மற்றும் பிற ஆட்சேர்ப்பு நிறுவனங்களால் நடத்தப்படும் காலி இடங்களுக்கான பல்வேறு தேர்வுகளில் போட்டியிட அவர்களை தயார்படுத்துதல் ஆகும். துணை பிராந்திய வேலைவாய்ப்பு அதிகாரி, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடி இனத்தவர்களுக்கான தேசிய வாழ்வாதார சேவை மையம், 2ஆம் தளம், கனரா வங்கி, ரெட்டியார்பாளையம், புதுச்சேரி என்ற முகவரிக்கு விண்ணப்பத்தினை நிறுவனத்தின் முழு விவரங்கள் மற்றும் ஆதார் ஆவணத்துடன் வரும் 30ஆம் தேதிக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. நெட்டப்பாக்கம் ராமலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் வைகாசி பிரம்மோற்சவ பெருவிழாவையொட்டி தெப்ப உற்சவம் சிறப்பாக நடைபெற்றது.
புதுச்சேரி நெட்டப்பாக்கம் ராமலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் பிரம்மோற்சவத்தின் 10ஆம் நாள் நிகழ்வாக நேற்று சிறப்பு அலங்காரத்தில் ராமலிங்கேஸ்வரர், பர்வத வர்தினி ஆகியோர் தெப்ப உற்சவத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்தனர். முன்னதாக பிடாரி அம்மனுக்கு சாகை வார்த்தல், மகா கணபதி ஹோமம் நடைபெற்று இரவு நேரங்களில் விநாயகர், மூஷிக வாகனம், இந்திர வாகனம், முத்துப்பல்லக்கு, சூரிய சந்திர பிரபை வாகனங்கள், அலங்கார நந்தி வாகனம், கற்பக விருட்சக வாகனம் என தினமும் இரவு நேரங்களில் ராமலிங்கேஸ்வரர், பர்வதவர்தினி, விநாயகர், முருகன், பஞ்சமூர்த்திகள் ஆகியோர் வீதியுலா நடைபெற்றது. 7ஆம் நாள் பர்வதவர்தினியுடன் ராமலிங்கேஸ்வரருக்கு திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்று 9ஆம் நாள் தேரோட்டம் நடைபெற்றது. நேற்று இரவு நடைபெற்ற தெப்ப உற்சவ நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நாகமுத்தம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற ஊஞ்சல் உற்சவ விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நெட்டப்பாக்கம் அருகே உள்ள ஆயர்குளம் சுயம்பு நாகமுத்தம்மன் ஆலயத்தில் வைகாசி மாத பௌர்ணமியொட்டி ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. முன்னதாக அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. மாலை 7 மணிக்கு நாகமுத்தம்மன் சிறப்பு அலங்காரத்தில் அலங்காரம் செய்யப்பட்டு ஊஞ்சல் உற்சவத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இவ்விழாவில் துணை சபாநாயகர் ராஜவேலு உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நரசிம்ம ஜெயந்தியை முன்னிட்டு முத்தியால்பேட்டை ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் கோவிலில் எழுந்தருளியுள்ள 11 நரசிம்ம பெருமானுக்கு திருமஞ்சனம் நடைபெற்றது. மகாவிஷ்ணுவின் 4வது அவதாரமாக கருதப்படுவது நரசிம்ம அவதாரமாகும். நரம் என்றால் மனிதனாகவும், சிம்மம் என்றால் சிங்கமாகவும், அதாவது பாதி மனிதனாகவும் பாதி சிங்கமாகவும் அமைந்த தோற்றத்தை கொண்டவர் என்பதால் நரசிம்மர் என அழைக்கப்படுகிறார். தன்னுடைய பக்தனான பிரகலாதனை காப்பதற்காக தூணிலிருந்து வெளிப்பட்டு வந்து இரண்யகசிபுவை வதம் செய்து நன்மையை நிலைநாட்டியவர் நரசிம்மர். நரசிம்மர் அவதாரம் எடுத்தது வைகாசி மாதம் வளர்பிறை சதுர்த்தசி திதியில் என சொல்லப்படுகிறது. இதனையடுத்து இந்த ருசிம்ஹ ஜெயந்தியில் முத்தியால்பேட்டை ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் கோவிலில் எழுந்தருளியுள்ள 11 நரசிம்ம பெருமானுக்கு பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட திவ்ய திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. இதனையடுத்து இந்த ருசிம்ஹ ஜெயந்தியில் முத்தியால்பேட்டை ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் கோவிலில் எழுந்தருளியுள்ள 11 நரசிம்ம பெருமானுக்கு பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட திவ்ய திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு நரசிம்மரை வழிபட்டு சென்றனர்.
பெரம்பை ஸ்ரீ ஏழை மாரியம்மன் கோவிலில் நடைபெற்ற இரண்டாம் ஆண்டு தேர் திருவிழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி அடுத்த பெரம்பை கிராமத்தில் திருக்கோவில் கொண்டு எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ ஏழை மாரியம்மன் கோவில் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. கடந்த திங்கள் அன்று ஊரணி பொங்கல் வைத்தல், செவ்வாய்க்கிழமை அன்று பார்சாகை வார்த்தல், செடல் போடுதல், கும்பம் கொட்டுதல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வாக நேற்று இரண்டாம் ஆண்டு தேர் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஊர் பொதுமக்கள், சுற்று வட்டாரத்தை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் தேர் திருவிழாவினை முன்னிட்டு பல்வேறு இடங்களில் அன்னதானம், நீர்மோர், கூல்ட்ரிங்க்ஸ் உள்ளிட்டவை பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. தொடர்ந்து இரவு கருட சேவை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இரவு தெருக்கூத்து நாடகம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திரளான பொதுமக்கள் பங்கேற்று தெருக்கூத்து நிகழ்ச்சியை கண்டுகளித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பெரம்பை கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். சாதிக்க துடிக்கும் பெண்களை அடையாளம் கண்டு பயிற்சி கொடுக்கும் நீம் பியூட்டி அகாடமிக்கு குவியும் பாராட்டுக்கள். புதுச்சேரியில் அழகு கலை பயிற்சி மூலம் இளம்பெண் தொழில் முனைவோர்களை உருவாக்கும் நீம் பியூட்டி அகாடமி. வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும், ஆனால் வாய்ப்பும் கிடைக்கவில்லை, அதிர்ஷ்டமும் இல்லை என்று ஏங்கும் படித்தும் படிக்காத இளம் பெண்கள் ஏராளமானோர் வேலை தேடி ஒவ்வொரு நிறுவனமாக ஏறி இறங்குகிறார்கள். வேலை செய்யும் இடத்தில் பல்வேறு இன்னல்களையும் சவால்களையும் இவர்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலையும் சில நேரங்களில் அமைந்து விடுகிறது. அப்படி திறமை இருந்தும் வெளிக்காட்ட முடியாமல் சாதிக்க துடிக்கும் இளம் பெண்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கு அழகு கலையில் வரப்பிரசாதமாக இலவச பயிற்சி கொடுத்து இளம் தொழில் முனைவோர்களை உருவாக்குகிறது புதுச்சேரி பாரதி வீதியில் உள்ள நீம் பியூட்டி அகாடமி. புதுச்சேரியில் படித்துவிட்டு வீட்டில் வேலை இல்லாமல் இருக்கும் பெண்களுக்காகவும் வாழ்க்கையில் ஏதாவது சாதிக்க துடிக்கும் பெண்களுக்காகவும் புதுச்சேரி பாரதி வீதியில் நீம் அகாடமி சேவைகளை செய்து வருகிறது. இந்த அகாடமியில் பெண்களுக்கு வேலை வாய்ப்புடன் கூடிய வருமான வாய்ப்பையும் உருவாக்கும் வகையில் மேக்கப் வகுப்பு, hair cutting, hair style, saree styling, bridal makeup வகுப்பு மற்றும் பிளேட்டிங் வகுப்பு, மெஹந்தி உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட அழகு கலை சம்பந்தமான பயிற்சிகள் அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த அகாடமியில் பெண்களுக்கு வேலை வாய்ப்புடன் கூடிய வருமான வாய்ப்பையும் உருவாக்கும் வகையில் மேக்கப் வகுப்பு, hair cutting, hair style, saree styling, bridal makeup வகுப்பு மற்றும் பிளேட்டிங் வகுப்பு, மெஹந்தி உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட அழகு கலை சம்பந்தமான பயிற்சிகள் அளிக்கப்பட்டு வருகிறது. இது குறித்து நீம் அகாடமியின் மேலாளர் பானு கூறும்போது, வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்று துடிப்புடன் இருக்கும் இளம் பெண்களுக்கு மற்றும் இல்லத்தரசிகளுக்கு இலவசமாக வகுப்புகள் வழங்கப்பட்டு வாழ்க்கையில் வழிகாட்டியாக விளங்கி வருவதாகவும் குறிப்பிட்ட அவர், இங்கே 20க்கும் மேற்பட்ட பயிற்சிகளை கற்றுக் கொடுப்பதுடன் ஒரு திறமை மிக்க அழகு கலை நிபுணராக உருவாக்கி வருகிறோம். நாம் சம்பாதிப்பது மட்டுமின்றி நம்மை சுற்றியுள்ளவர்களும் சம்பாதிக்கும் வகையில் பல்வேறு வகுப்புகளும் எடுக்கப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட சான்றிதழ் வழங்கி ஒரு முழுமையான அழகு கலை நிபுணராக உருவாக்கி வருவதாக பெருமையுடன் தெரிவித்தார்.
நீம் பியூட்டி அகாடமி இயங்கிட்டு இருக்கு. இங்கே வந்து basic classes, basic to advance classes, அந்த மேக்கப் கிளாஸஸ் இதெல்லாம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்துகிட்ருக்கோம். இந்த நீம் ஸ்டுடியோ அகாடமி இங்கே மட்டும் இல்லாமல் ஃப்ரான்ஸ்லேயும் இயங்கிட்டு இருக்கு. அங்கே எப்படின்னா அட்வான்ஸ் டெக்னிக்ஸை வந்து அங்கே இருக்க அட்வான்ஸ் டெக்னிக்ஸை நாங்கள் இங்கே கொண்டு வந்துட்டுருக்கோம்.
படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கும் வாழ்க்கையில் சாதிச்சு முன்னேறணும்னு நினைக்கிறவங்களுக்கும் நாங்கள் ஒரு வழிகாட்டியாகவும் உங்கள் கனவை நிறைவேற்றி தர ஒரு வழித்துணையாகவும் நாங்கள் இருப்போம். இங்கே வந்து ட்ரைனிங் கிளாஸஸ் கொடுத்துட்ருக்கோம். பேசிக் டு அட்வான்ஸ் கிளாஸ் கொடுத்துட்ருக்கோம். இதில் என்னென்ன வரும்னா உங்களுக்கு hair cuts, hair styles, pre pleating, makeups, saree draping, saree pre pleating இந்த மாதிரி கோர்சஸ் நிறைய வரும். இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு முழுமையான பியூட்டிஷியனாக இங்கேருந்து போகலாம். இங்கே வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்ஸ் கொடுத்து உங்களை அங்கீகாரம் உள்ள ஒரு பியூட்டிஷியனை நாங்கள் வெளியில் அனுப்புகிறோம். இதனால நீங்கள் மட்டும் சம்பாதிக்காமல் இன்னொரு 4 பேருக்கு நீங்கள் கற்றுக் கொடுத்து அவங்களையும் சம்பாதிக்க வைக்கலாம்.
உப்புவேலூர் பகுதியில் 850 ஆண்டுகள் பழமை வாய்ந்த செங்கமல தாயார் சமேத ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ திருவிருத்த பெருமாள் திருக்கோவிலில் பஜனை மற்றும் கருட சேவை நிகழ்ச்சி நடைபெற்றது. திண்டிவனத்திலிருந்து சுமார் 22 கிலோமீட்டர் தொலைவிலும் புதுச்சேரியில் இருந்து 30 கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ள 850 ஆண்டுகள் பழமை வாய்ந்த முதலாம் ராஜேந்திர சோழன் காலத்தில் கட்டப்பட்டு குலோத்துங்க சோழர் காலத்தில் கும்பாபிஷேக விழா கண்ட செங்கமல தாயார் சமேத ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ திருவிருத்த பெருமாள் திருக்கோவிலில் நேற்று பஜனை மற்றும் கருட சேவை நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக நேற்று முன்தினம் இரவு சிறப்பு திருமஞ்சனம் நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து நேற்று காலை சிறப்பு அலங்காரத்தில் கருட வாகனத்தில் ஸ்ரீ திருவிருத்த பெருமாள் திருவீதி புறப்பாடு நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ திருவிருத்த பெருமாள் பஜனை குழுவினர்களால் பஜனை பாடல்கள் பாடப்பட்டது. தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேட்டுப்பாளையம் அருள்மிகு ஸ்ரீ களம்காத்த கருமாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற தீச்சட்டி திருவிழா மற்றும் ஊஞ்சல் உற்சவ நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மேட்டுப்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ களம்காத்த கருமாரியம்மன் ஆலயத்தில் வைகாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு ஊஞ்சல் உற்சவ விழா நடைபெற்றது. முன்னதாக காலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனையும், மாலை சிறப்பு சந்தன காப்பு அலங்காரத்தில் பூஜையும், இரவு 7:30 மணிக்கு பம்பை வாத்தியம் முழங்க தீச்சட்டி எடுத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தீச்சட்டி எடுத்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து மகாதீபம் ஏற்றுதல் நிகழ்ச்சியும் இரவு 8 மணிக்கு உற்சவர் சிறப்பு அலங்காரத்தில் உட்பிரகாரம் வலம் வந்தது. தொடர்ந்து ஊஞ்சல் உற்சவம் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.